அனைவருக்கும் 47வது சென்னை புத்தக கண்காட்சி திருவிழா வந்து விமர்சையாக இங்கே நந்தனம் அருகே உள்ள YMC கிரவுண்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி சர்வதேச Braille எழுத்து முறை தினம். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக மேடான புள்ளிகள் கொண்ட Braille எழுத்து முறை வடிவமைக்கப்பட்டு அறிமுகமானது வந்து இன்றைக்கி தான் அப்படின்றது சொல்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூயி பிரெய்லி கண்டுபிடித்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக எழுத்துரு இன்று உலகமெங்கும் பயன்படுத்தப்பட்ட எழுத்துருவாக உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த லூயி பிரெய்லி 1809ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி பாரிஸ் அருகே குப்ரோ என்ற ஊரில் பிறந்தார். அந்த மையமாக வச்சு தான் இந்த Braille எழுத்து முறையை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளியான பார்வையற்றவர்களுக்கான ஒரு சிறந்த ஒரு எழுத்து முறை. ஸோ அதை பற்றி இங்கே இருக்கிற சகோதரியும் சகோதரர்களும் பார்த்திங்கன்னா இதை வந்து ரொம்பவே மாடர்னைஸ்டாக இப்போதைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து அவங்க புதுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மிஷின்ஸை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் சொல்லலாம், இல்லை கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஒரு sighted letter plus Braille letters இருக்கிற ஒரு போர்டு. இது எதுக்காக அப்படின்னா சைட்டட் லெட்டர்ஸும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும், அதே சமயம் Braille லெட்டர்ஸும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா, ஸோ குட் ஈவினிங். எங்களோட ஸ்டால் வந்து நம்பர் 2ல் இருக்குது, என்ட்ரன்ஸ்லேருந்து செகண்ட் ஒன். ஸோ இது வந்து பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது விஷுவலி இம்பேர்ட் பார்வையற்றவங்களுக்காக இருக்கிற ஸ்டாலு. யாருக்காவது இதில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்டால் 2க்கு வாங்க. Contact number doctor K Raghuraman, 9840018012. குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூல்ஸ்க்கு வரும்பொழுது அவங்களுக்கு இந்த அ, ஆ, இ எல்லாம் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிக் கொடுக்கறதுக்காக இந்த போர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எல்லாமே இருக்குது. இப்போ இது காமிச்சது தமிழ், சாரி இங்கிலீஷ், இது தமிழ். அதுக்கு நெக்ஸ்ட் லெவல் தான் இந்த Braille அண்ட் ஸ்டைலஸ். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது நோட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு, அப்புறம் ரீடிங் ரைட்டிங்லாம் நிறைய பண்ணிக்கிறதுக்கு, லெசன்ஸை காப்பி பண்ணிக்கிறதுக்கு இந்த பிரெயிலை யூஸ் பண்ணுவாங்க. இது இப்படி தான் பேப்பர் இப்படி செட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி இது ஸ்டைலஸ். நார்மலாக சைட்டட் பர்சன் வந்து பென் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க, இது ஸ்டைலஸ்.
ஆமா.
ஸோ இதில் வந்து நாங்கள் இப்படி எழுதும்போது அது டைப் ஆகும்.
ஆ.
இப்படி டைப் பண்ணிட்டு ரீட் பண்ணும்போது இப்படி லெஃப்ட் டு ரைட் நாங்கள் படிப்போம்.
ஓ!
ஸோ இப்போ படிக்கும்போது இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இண்டிபெண்ட்டாக ஒரு விஷுவலி இம்பேர்ட் வந்து இந்த வேர்ல்டில் சர்வைவ் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் தான் இது. அடுத்தது இதுக்கு நெக்ஸ்ட் அட்வான்ஸ் லெவல் தான் இந்த ஆர்பிட் ரீடர். இந்த ஆர்பிட் ரீடருக்கு வந்து Braille எதுவுமே தேவையில்லை. இது வந்து நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம், லைக் இந்த டேப்ல கனெக்ட் பண்ணிக்கலாம், இந்த லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணி நம்ம நோட்ஸ் எடுத்துக்கலாம். நோட்ஸ் எடுத்ததை சேவ் பண்ணி இங்கே SD card நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் போட்டு நம்ம படிச்சுக்கலாம். நம்மளோட இப்போ புக்ஸ் லைப்ரரினே இருக்கும். இதுலேயே லைப்ரரி செட்டிங்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்குது. இந்த செட்டிங்ஸில் போயிட்டு நமக்கு தேவையான புக்ஸை நம்ம லைப்ரரியாக போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவையான நேரத்தில் எடுத்து படிச்சுக்கலாம். இதில் Braille மட்டும் படிச்சுக்கலாம். இதில் ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம ப்ளூடூத் கனெக்ட் பண்ணால் ஸ்பீக்கர்ஸும் நமக்கு அவைலபிள். இது வந்து நெக்ஸ்ட்டு டேப். டேபுக்கான கீபோர்டு இதில் இருக்குது. ஸோ இப்போ வந்து லேப்டாப்லாம் இல்லாதவங்க அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த டேபை யூஸ் பண்ணி லேப்டாப்பாகவே ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க் பண்ணுற ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இதில் MS office எல்லாமே இருக்குது. அதை வச்சு இதில் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம்.
இது எவ்வளோ ரேட்டு மேம் வரும்?
இந்த டேப் வந்து 12 வரும் சார், 12 to 15 வரும் சார்.
Okay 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 okay.
அடுத்து நெக்ஸ்ட் லெவல் தான் இந்த லேப்டாப். இந்த லேப்டாப் ஒரு சைட்டட் பர்சன் இந்த லேப்டாப்ல என்னெல்லாம் செய்ய முடியுமோ பேசிக்ல இருந்து ஜாவா வரைக்கும் விஷுவல் இம்பேர்ட் ஸ்டூடெண்ட்ஸோ கேண்டிடேட்ஸ் யாரா இருந்தாலும் இதை செய்ய முடியும். ப்ரோக்ராமிங்ஸ் இப்போ கத்துக்கிறாங்க. இதுக்கான ப்ரூஃப் அங்க கம்பெனிஸ் யாரெல்லாம் என்னென்ன வேலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் அங்க நாங்க கொடுத்துருக்கோம்.
கம்பெனி இருக்கு. அப்புறம் ரைட்டர்ஸ்.
என்னென்ன பண்றோங்கிறதையும் அந்த இதுல நாங்க கொடுத்துருக்கோம், சாட்ல கொடுத்துருக்கோம்.
இது வந்து பாஸ்ட் 10 இயர்ஸாக கர்ணவித்யா ஃபவுண்டேஷனில் படிச்சுட்டு ஜாபுக்கு போனவங்களோட டீட்டெயில்ஸ் இருக்குது.
கர்ணவித்யா ஃபவுண்டேஷன்ல இருந்து செஞ்சுட்டு இருக்கோம் நாங்க.
அப்புறம் அவங்கள ஜாபில் எடுத்துக்கிட்ட கம்பெனிங்களோட இது இருக்குது.
கம்பெனிஸோட டீடைல்ஸும் இதுல இருக்கு, சார்ட்ல இருக்கு.
அப்புறம் இந்த சைடில் விஐ ரைட்டர்ஸ்லாம் இருக்காங்க, போயட்ரி ரைட்டர்ஸ் இந்த சைடில் இருக்காங்க. அப்புறம் இது ஃபவுண்டேஷன்
அவங்க எல்லாருமே பிளைண்ட். அந்த ரைட்டர்ஸ் போயிட்ஸ் எல்லாருமே பிளைண்டு. ஒரு பிளைண்ட் வந்து வெறும் டீச்சிங் ஃபீல்ட்ல இல்லாம நிறைய பேர் வந்து ஐடிலயும் ஒர்க் பண்றாங்க. லைக் இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி டிசிஎஸ்ல இருந்து எல்லாமே இருக்காங்க. எல்லா கம்பெனிஸ்லயும் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த Braille இது படிக்கிறது இதெல்லாம் தாண்டி சயின்ஸ் மேத்ஸும் இப்போ விஷுவல் இம்பேர்ட் படிச்சுட்டு இருக்கோம். அதுக்கேற்ற டாக்டைல் புக்ஸும் எங்களுக்கு இருக்கு.
இது சிஸ்டம்
இருக்கு. ஒரு இப்போ டெஸ்க்டாப் அப்படின்னு சொன்னா ஒரு சைட்டட் பர்சன் வந்து கண்ணிலே பார்க்கும்பொழுது டெஸ்க்டாப் வந்து இப்படி இருக்கும் போல அப்படின்னு. இதே ஒரு விஷுவல் இம்பேர்டுக்கு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எப்படியும் இருக்கும்னு தெரியாது. ஸோ அப்போ டெஸ்க்டாப்போட வடிவம் இது கொடுத்துருக்கு, இதுல எம்போஸ்ட் ஆயிருக்கு. ஸோ அதுல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதும் அது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த எம்போஸ் பண்ணி இதுக்கான ஷேப் கொடுத்துருக்காங்க. இது இப்படி இருக்கும், சர்ச் இப்படி இருக்கும், காம்போ பாக்ஸ் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கான எம்போஸ்டு டாக்டைல் புக்ஸ் எங்க கிட்ட இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ்.
அது ஓவர்
இதுவும் டாக்டைல். இது வந்து ஃபுல்லாவே பிரெயிலையும் இருக்கும். அதே சமயம் உங்களால பிரிண்டிங்ல பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ இதுல என்னெல்லாம் இருக்கும்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒரு கேட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சைடட் பர்சன் பார்த்து அது இந்த கலர்ல இருக்கும், வால் இப்படி இருக்கும், கால் இப்படி இருக்கும், கண்டுபிடிச்சிக்கலாம். இதே ஒரு பிளைண்டால அப்படி பண்ண முடியாது. அதனால அதோட கேட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கறத இங்க எம்போஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க இதை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ சயின்ஸ், மேத்ஸ் எல்லாமே இப்போ கற்றுக்குறாங்க விஷுவலி இம்பேர்ட். ஸோ இதுக்கான டவுட்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா you can feel approach to us. Thank you so much.
இது வந்து மேக்ஸ்க்கான டாக்டைல் பொருள் இதெல்லாமே இதுலேயே.
இது மேக்ஸ்க்கான கிட். இதெல்லாம் தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்த்தாவே இப்படி நாங்கள் டயக்ராம்ஸ்லேருந்து எல்லாமே போட முடியும். இது எல்லாமே தொட்டு பாருங்க, டாட்ஸ் இருக்கும்,
ஓகே. இதுலேயும் அந்த பிரெய்லி அந்த டாட்ஸ்.
ஆ
எல்லாமே இருக்கு, Braille இருக்கு.
Okay okay okay.
இது அது சேர்ந்து தான்.
இந்த ஷேப்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆ கரெக்டாக இருக்காது.
கரெக்டாக இருக்கு. So thank you so much. So kind of you sir. எங்களோட ஸ்டால் வந்து நம்பர் 2ல இருக்கு, என்ட்ரன்ஸ்லேருந்து செகண்ட் ஒன். ஸோ இது வந்து பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது விஷுவலி இம்பேர்ட், பார்வையற்றவங்களுக்காக இருக்கிற ஸ்டாலு. யாருக்காவது இதில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்டால் 2க்கு வாங்க. Contact number doctor K Raghuraman, 9840018012, 9840018012. Thank you so much.